நம்மளுக்கு தமிழ்நாட்டில் தமிழ் கல்வெட்டு கிடைக்கிறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இங்கே தான் வாழ்ந்தாங்க, அதனால் இவங்களுடைய கல்வெட்டுகள் இங்கே கிடைக்குதுன்னு பேசலாம். இந்தியாவில் எங்கே கிடைச்சாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்தியா முழுவதும் வந்து நாகர்கள்னு சொல்லப்படுகிற தமிழர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறது. இப்போ பாகிஸ்தானாக பிரிஞ்சிருக்கிற அரப்பா மொகஞ்சதாரோ அந்த இடங்கள்ல வந்து தமிழர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து ஒரே பரப்பு கொண்ட ஒரு இடம். அதனால் வந்து காலத்துக்கு பிறகு வந்து எல்லா இடங்களையும் வந்து நம்ம பயணம் பட்டு வந்திருக்கோம். அதனால் வந்து நம்ம அங்கே வாழ்ந்திருக்கான சான்றுகள் நிறையவே இருக்குது, நிறையவே இருக்குது சான்றுகள். இன்றைக்கி வரைக்கும் ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச அகழ்வு ஆராய்ச்சி வந்து இன்றைக்கி வரைக்கும் வெளியே சொல்லவே இல்லை. அங்கே கிடைச்சிருக்கிற அகழ்வு ஆராய்ச்சிகள் இன்றைக்கி வரைக்கும் என்ன ஆச்சுன்னு கூட யாருக்கும் தெரியல. அங்கே கிடைக்கப்பட்ட பொருள்கள் எல்லாமே என்ன ஆச்சுன்னு தெரியல. அங்கே கிடைக்கப்பட்ட ஒரு பெண்ணோட எலும்புக்கூடு வந்து பாகிஸ்தானில் இருக்கிற அரப்ப மொகஞ்சதாரோடைய அந்த இடத்துல ராக்கிகரி ராக்கிகரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கே இருக்கிற ஒரு பெண்ணோட எலும்புக்கூடு வந்து மரபணு ஒத்து போகுதுன்னு சொல்லி நிரூபணம் பண்ணி கூட இன்றைக்கி வரைக்கும் நம்ம அஃபிஷியலாக அதை வந்து வெளியே கொண்டு வர முடியல. ஏன்னா கீழடின்ற ஒரு இடம் கிடச்சி ஒரு ரெண்டாயிரம் வருடம் நம்மளுக்கு பின்னால் போனது இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் ஏற்றுக்க முடியல, ஜீர்ணிக்க முடியல. அதுக்காக அவங்க பாவம் என்னென்ன ஜீரணமாகத்து குடிச்சிட்ருக்காங்களோ அதெல்லாம் குடிச்சிட்ருக்கானுங்க. ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் என்ன பிரச்சனைன்னா, தமிழர்களுக்குன்னு ஒரு பண்பாடு நாகரிகம்னு ஒன்று இருக்கவே கூடாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் எது கிடைச்சாலும் திராவிட நாகரிகம்னு ஒன்று சாயத்தை பூசிடுவானுங்க. அந்த திராவிட நாகரிகம்னு சொல்லியாச்சும் அந்த ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச அகழ்வாராய்ச்சி வெளியே கொண்டு வாங்கடான்னு சொன்னால் அதையும் அவனும் கொண்டு வர மாட்டானுங்க. கொண்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் அதை தெரிவிக்கவும் மாட்டாங்க. கேட்டால் எங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பிரச்சனை பண்ணுதுன்னு இவன் சொல்லுவாங்க, இவங்க கேட்டால் அவங்கள சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி சொல்லி தான் நம்மளை இன்றைக்கி வரைக்கும் முட்டா பயலாக மாற்றி வச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு அந்த கோபம் இருக்குது. என்னென்னா, ஒரு தொன்று தொட்டு வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு சமுதாயம் இது, வந்து ஒரு பழங்குடி சமுதாயம். இதில் வந்து இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இதை வந்து வெளியே கொண்டு வந்து நிக் நிறுத்துறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னா இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு தன்மான தமிழ் தமிழன் ஆட்சி செய்யலை. இதை வந்து பிரிவினைவாதம் பேசுகிறோம், மண்ணாங்கட்டி பேசுகிறோம், மயிறு பேசுகிறோம், எவனா கிளம்பி வந்துட்டிங்கன்னா தான் கடுப்பாகுது எனக்கு. ஏதாவது எரிச்சலாக சொல்லிவிடலாமான்னு தோணுது. இன்னைக்கு இன்னைய சூழலில் இன்றைக்கி வந்து எகிப்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க தமிழ் பிராமி எழுத்துக்கள்னு சொல்லிட்டு. தமிழ் பிராமி எழுத்துக்கள் அங்கே கண்டுபிடிச்ச இடத்துல இதை கண்டுபிடிச்சது கூட நம்பால் கிடையாது. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சா இது ஒரு பெருமையாக பேசின்னு சுற்றுவானுங்க. அவங்களாலே கண்டுபிடிச்சிட்டு அவங்களே இது மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ்லேருந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆய்வாளர்கள் தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் தமிழ் எழுத்துக்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆச்சரியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கடல் கடந்து போயிட்டு வணிகம் செஞ்சுருக்கான் இல்லையா தமிழன். கடல் கடந்து வணிகம் போயிட்டு செஞ்சுருக்கிற இவன் இவன் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போயிருக்க இவன் இன்றைக்கி வந்து கலங்கரை விளக்கு இருக்குது, காம்போஸ் இருக்குது, நம்ம எந்த பக்கம் போகலாம் ஏது என்னன்னு ட்ராவல் பண்ணி போகிறதுக்கான எல்லா டெக்னாலஜியும் இன்றைக்கி நம்ம கடலுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற டெக்னாலஜிலாம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ உலகத்தில் பெரிய அளவில் வந்து பெரிய அளவில் உலகத்தில் வந்து பெரிய அளவில் வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு ஆகிற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா கடல் வழி தான். கடல் வழி தான், ஷிப்பில் தான் மேக்ஸிமம் வந்து பொருளுங்களை வந்து ஷிப் பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போவாங்க, எடுத்துகிட்டு வருவாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே வந்து பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் வந்து டெக்னாலஜி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவ்வளோ பெரிய கடலில் கடந்து போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துல போயிட்டு எந்த அளவுக்கு இவங்க வியாபாரம் பண்ணி எவ்வளோ நாள் அங்கே வந்து பழகிருக்காங்க, எவ்வளோ நாள் அங்கே வந்து உருவாடி இருந்தால் இந்த எழுத்துக்கள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். ஒரு கல்வெட்டில் ஒருத்தன் எழுதுறான்னா கூட அந்த எழுத்துக்கள் வந்து தெரிஞ்சவன் தான் எழுதிருப்பான். அப்போ அந்த இடத்துல ஒரு கல்வெட்டை போயிட்டு எழுதுறவங்க கூட வந்து தமிழ் தெரிஞ்சிருவன் தான் எழுதியிருப்பான். எகிப்தில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்னு சொல்லி நம்ம என்ன சொன்னோம்னா, இவங்க ஒரு ஐ ஹைப்போதீசிஸ் பேசுகிறாங்க, இவங்க சும்மா எதனா வாயில் வரதை பேசுகிறாங்க, தற்பெருமை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒன்று வந்து தெரிஞ்சிட்டு இருந்தது. நம்மளுடைய நாகரிகம்னு எதனா ஒன்று நம்ம பேச ஆரம்பிச்சாக்கா உடனே வந்து இது திராவிட நாகரிகம், இங்கே கிடச்சிச்சுன்னா கீழடியில் எதனா கிடைச்சா உடனே திராவிட நாகரிகம் தூக்கி கொண்டாடுவாங்க. அப்போ நம்மளுக்குன்னு என்னென்னு பார்த்தா சுழியை முட்டை தான் போட்டு விடுவாங்க. நம்மளுக்கு கடுப்பாகுமா ஆகாத சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் போயிட்டு வியாபாரம் பண்ணி ஒரு பொருளாதாரத்தில் அந்தளவுக்கு வளர்ந்துருக்கிற ஒரு தமிழ் சமூகம் இன்றைக்கி என்னடா நிற்குது, என்ன நிற்குது சொல்லு? இதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாகுமா ஆகாதா? இதெல்லாம் வெளியே கொண்டு வரவே முடியல. அப்போது இனிமேலாச்சும் வந்து கொஞ்சம் மான ரோசம் சூடு சொரணை இருக்கிற இந்த தமிழர்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு புத்திமதி யோசிச்சு கொஞ்சம் முடிவு பண்ணுங்கள். உனக்கான ஆள் ஒருத்தர் இருந்தால் தான் இதுக்கான அடையாளம்லாம் வெளியே தெரியப்படும். ஐயா ஒரிசா பாலு அவர்களெல்லாம் வந்து கொண்டாடப்பட வேண்டியிருக்குது இந்த தமிழ் சமூகத்தில். அவர் எவ்வளோ ஆய்வுகளை வெளியே கொண்டு வந்து சொன்னார். அவருக்கெல்லாம் என்ன மரியாதை நம்ம கொடுத்துருக்குறோம்? இங்கே இங்கே வரலாற்று ஆய்வாளர்கள் பேசப்படுறவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட விருது கூட திரும்பி பிடிக்கிறாங்க. ஐயா மன்னர் மன்னன் முதற்கொண்டு சொல்கிறேன். அதனால் இந்த தமிழ் சமூகம் வந்து அதனுடைய அடையாளம் தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வரும்போது தான் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது எனக்கு வந்து இந்த எகிப்தில் வந்து தமிழ் எழுத்துக்கள் பிராமி எழுத்துக்கள் கிடைச்சதுன்னு சொல்லி. ஆனால் அதை நம்மளால் வந்து இதே வேறு ஏதாவது ஒரு மாநிலத்திலையோ வேறு ஏதாவது ஒரு மொழிக்காரர்களோ இல்லை பிரிட்டிஷ் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இல்லை வேறு ஏதாவது ஒரு மொழிக்காரர்கள் தான் அது கிடைச்சிருந்தா அவங்க கொண்டாடி இருப்பாங்க. உலகம் முழுவதும் ஃப்ளாஷ் நியூஸ், உலகம் முழுவதும் பெரிய இது. நம்ம இடத்துல சும்மா ஒரு ஹெட்லைன் போட்டு முடிச்சுட்டு ஒரு நாள் போட்டு முடிச்சுட்டு போயினே இருக்காங்க. இங்கே கிடைக்கப்படுகிற இடங்களில் கூட பெரிய அளவில் ஒரு அகழ்வு ஆராய்ச்சி பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. எல்லாமே சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் தோண்டதுக்கப்புறம் எது இல்லைன்னு முடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறது. அங்கே இருக்கிற மக்களே தானாக வந்து இந்த இடம் எடுத்துக்கோங்க, எங்கே என்ன இருக்குன்னு நோண்டி பாருங்கன்னு சொல்லி கேட்குற இடத்துல கூட இன்னும் கூட ஆராய்ச்சி பண்ணல. இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற பொருட்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு, இங்கேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் வந்து அதை அதை பற்றி நாங்கள் வந்து வெளியே சொல்கிறோன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒன்றுமே தெரியல. இதெல்லாம் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது ஒரு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உனக்கான ஒரு ஆள் அங்கே உரிமையோடு நின்று ஒரு உணர்வு பூர்வமாக ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ விஷயமும் பாதுகாக்கப்படும், உங்கள் அடையாளம் பாதுகாக்கப்படும். இதை நம்ம சொல்கிறதுனால வந்து இனவெறியன் அவன் வந்து மொழி வெறியன் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கூட வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஏன்னா என்னுடைய இனத்தை காக்கிறதுக்காக ஒரு இனவெறியன் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுதான் நம்மளுக்கு வந்து செம்ம கடுப்பாகுது. நம்ம கண்ணு முன்னால் இவ்வளோ விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஆனால் எதையுமே நம்மளால் வந்து பெருந்தன்மையாக வெளியே கொண்டு வரவே முடியல, எடுத்து பேச முடியல அப்படின்ட்டு.
நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லை, பாறை ஓவியங்களை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன். பல லட்சம் வருஷத்துக்கு முன்னே கண்டுபிடிச்ச கல் கல்லுங்கள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளாம் எதையுமே பேசாமல் இப்படி ஒரு மட்டியாக வாழ்ந்துட்டுருக்குமோன்னு தோணுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம நண்பர்களுக்கு வந்து ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நம்மளுடைய விஷயங்கள் கண்டுபிடிக்கிறதுனா அதை கொஞ்சம் எல்லோரும் கடத்துங்க. சோஷியல் மீடியா சோஷியல் மீடியாலேருந்து எல்லாருக்குமே கடத்துங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு தேவையானது போய்ட்டு ரீச் ஆகும். ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயங்களை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸும் கொஞ்சம் போய்ட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பெருமையாக ஒன்று ஒன்றா டீகோட் பண்ணி பேசுவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காணொலிகளை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொஞ்சம் உங்களுடைய கருத்தையும் கொஞ்சம் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதேமாதிரி நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிட்டு போங்க. நம்ம சீரியஸ் மோட்லேயே பேசணுன்றதுலாம் இல்லை, கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. அதனால தான். ஏன்னா இது இதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையடான்ற ஒரு கடுப்பில் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பார்க்கலாம் அடுத்த காணொலியில்.